வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இரவு வணக்கம். நிறைய வாய்ஸ் வீடியோ போட்டுட்டேன் இன்றைக்கி. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஏன்னா எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வேஷம் போடும்போது என் மனதை பாதித்த ரொம்ப பெரிய விஷயம். இப்போ வரைக்குமே என்னால் அது மறக்க முடியல. அதனால் உங்ககிட்ட அதை சொல்லணும், ஷேர் பண்ணணுன்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த லாஸ்ட்டான வாய்ஸ் வீடியோ போடுறேன். என்னன்னாங்க, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோயிலில் ஊஞ்சல் அன்னைக்கு அமாவாசை நாள். அப்படி இருக்கும்போது அந்த ஊஞ்சல் மேடைக்கு கீழே இந்த பக்கமாக வந்து பாவாடராயன் கோயில் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒருத்தருக்கு வந்து பம்பை உடுக்கெல்லாம் அடிச்சுட்டு வராங்க. பாவாடராயன் வேஷம் போட்டிருக்காங்க. இப்போது அதாவது சைடில் ஒரு கொண்டை இருக்குது அவருக்கு. நானுமே ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்க்குறேன் பாவாடராயன் வேஷன்றதை. சைடில் ஒரு கொண்டை இருக்குது அவருக்கு, ஆபரணங்கள்லாம் போட்டு அவர் ஆடிக்கிட்டு வராரு. அதை இப்போது அம்மன் வேஷம் போட்டிருந்தா கூட சில பேர் என்ன பண்ணுவாங்க, அம்மனாவே நினைப்பாங்க, அவங்கள தெய்வமாகவே நினச்சி தான். அந்த உருவத்துக்கான மரியாதைன்றது தனிதாங்க எப்போவுமே. அதை வந்து ரெண்டு போலீஸ்காரங்க அவங்க எப்படி கிண்டல் பண்ணி பேசுனாங்கன்றதை சொல்கிறேன் கேளுங்களேன். காவலர்கள் நிறைய பேர் வந்து அந்த அங்காள பரமேஸ்வரியோட பக்தராக பக்தையாக இருக்காங்க இன்னுமே நிறைய பேர். நானே ஒரு வீடியோவில் பார்த்தேன், ஒரு ஜட்ஜு, அவங்க வந்து ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ், சென்னை உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி. அவங்க ஆர்டர் போட்டால் தமிழ்நாடே கேட்டாகணும், ஜட்ஜஸ்ஸு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜட்ஜும் கேட்டாகணும். அந்த மாதிரியான பதவியில் இருக்கிற அந்த லேடி, அந்த ஜட்ஜு வந்து அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சல் தாலாட்டில் வந்து அந்த அம்மாவை தாலாட்டி விட்டு கையெடுத்து கும்பிட்டு விழுந்து கும்பிட்றாங்க. அப்போது அவங்க அவ்வளோ பேர் பதவியில் இருக்கிறவங்களே அவ்வளோ ஒரு வணங்கும் போது காவலர்கள் ரெண்டு பேர் வந்து ஹெட் கான்ஸ்டபிள் லெவல் கூட இல்லைங்க, சாதாரண கான்ஸ்டபிள் லெவல் ரெண்டு பேருமே அவங்க என்னென்ன அந்த அந்த பாவாடராயன் வேஷம் போட்டவங்களை கிண்டல் அடிக்கிறாங்கன்னா, என்ன ஓவராக ஆடிட்டு வர்றாரு இவர், என்ன தண்ணி கிண்ணியை போட்டாரா அப்படின்றாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அந்த பாவாடராயன் கோயிலில் வந்து அவர் எலுமிச்சம்பழத்தை பிச்சு சாப்பிட்றாரு சாமி ஆடிக்கிட்டே வந்து. அவர் அந்த ஆவேசத்தில் அவர் சாப்பிடும்போது பசி வந்துடுச்சு பொழுது, ஐயாவுக்கு பசி வந்துடுச்சு பொழுது, அதான் ஜூஸ் போட்டு குடிக்கிறாருன்ற மாதிரி நெக்கலாக பேசுகிறாங்க அந்த போலீஸ் வந்து. நானுமே வேஷம் போட்டிருக்கேன், அங்கே அந்த சூளத்தோட ஓரமாக நிற்கிறேன். அப்போது ஒரு பெண் போலீஸ் வந்து அவங்க காவலர் வந்து என்ன சொல்கிறாங்க, ஏம்மா ஓரமாக நில்லுமா அப்படின்றாங்க. அதுவும் இல்லாமல் அந்த வேஷம் அங்காள பரமேஸ்வரி வேஷம் போட்டிருக்கேன் நான், நீ ஒரு ஆளுக்காக தான் பார்க்குற, இல்லை ஓரமாக போம்மா, அந்த பக்கமாக போய் நில்லு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட அந்த ஒரு மரியாதைன்றதே வந்து அவங்க அந்த வேஷத்துக்கு அவங்க கொடுக்கலங்க. அவங்க அந்த மதமோ இந்து மதமோ வேறு மதமோ எதுவாக கூட இருக்கட்டுமே, மதிக்கணும் அந்த.